தென்னைக்கு உரம் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த உரத்தையும் தானே உற்பத்தி செய்து அந்த தென்னை மரத்தை கொலை கொலை கொலையா காய்க்க வச்சு கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலிருந்து அறிவு சார்ந்து தென்னை விவசாயில வளமான ஒரு விவசாயி ஜீரோ பட்ஜெட் செலவு இல்லாம தென்னை மரத்தை காய்க்க வைக்க முடியுமா? ஒரு சாதனை விவசாயி. நான் சொல்லல, தென்னை மரம் சொல்லுது, கிராமத்தில் உள்ள விவசாயிகள் சொல்றாங்க. அந்த விவசாயிகளுக்கு வழிகாட்டியா இருக்கின்ற உங்களுக்கு தெரியும், கஜா புயலுக்கு பிறகு இன்றைக்கு அந்த விவசாயிகள் தன்னம்பிக்கையோட தென்னை விவசாயத்தை மேம்படுத்தி கொண்ட சிறந்த விவசாயி. ஏறக்குறைய 18 ஏக்கர் வச்சிருக்காரு.
உங்களுக்கு 600 ரூபாய் வெட்டினேன் சார் அந்த தோப்புல. இப்போ 2500 ரூபாய் வெட்டியிருக்கேன். பசு பூமி வந்த ஒரு ரூபாய் வெட்டியிருக்கேன் சார்.
சார் ரொம்ப நன்றி சார்.
எல்லாருமே இப்படி தோப்புல இப்போ என்ன பண்ணிருக்கேன், என்ன வச்சிருக்கான்னு கேட்குறாங்க. எங்கள் ஊர் ஆளுகளே கேட்குறாங்க.
நான் சொல்றது உருக்கமான விவசாயினுடைய குரல், ஆனந்த சந்தோஷம். சிறந்த விவசாயி. அவருடைய நம்பரை கொடுக்கிற, நீங்க அவருடைய மாடல் ஃபார்மை பாருங்க.